அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி தினம் வந்து ஒன்பது நாட்கள் நிகழுதுங்க. இந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நவராத்திரி தினத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் நவராத்திரி தினத்தன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை இல்லை மாற்றத்தை வந்து அது உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நவராத்திரி தினத்தன்று ஏற்படக்கூடிய கிரக நிலைகளின் அமைப்பின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த காலகட்டம், அதாவது அடுத்து வரக்கூடிய இந்த ஒன்பது நாட்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலமாக உங்களுக்கு அமைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் பெரும் அளவில் வந்து அதிர்ஷ்டத்தை அடையக்கூடிய நிலைகள் உங்களுக்கு உருவாகலாம். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வந்து கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக இந்த நாட்களில் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரம் எடுத்துக்கலாம். பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது, நிதி நிலைமை, பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு அதில் வந்து அதிக அளவில் அதிர்ஷ்டத்தினுடைய முழு பலனை நீங்கள் அடைவீங்க. ஏன் பொருளாதார நிலை அப்படிங்கிறது, பொருளாதார நிலை உங்களுடைய நிதி வந்து சற்று உயர்ந்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல திருப்பு முனைகள் ஏற்படலாம். உங்களுடைய வியாபாரமோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் அதில் வந்து ரெட்டிப்பு லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏதேனும் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கீங்க, இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் முதலீடு பண்ண அதில் எனக்கு இன்னும் எனக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த நாட்களில் இந்த காலங்களில் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலையோ நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, நல்ல ஆதாயங்கள் கிடைக்க வ கிடைக்க வந்து கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் பொருளாதார நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மிக அருமையாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை வந்து நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து சில விஷயங்களில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்பட்டாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை வந்து எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகம் உத்தியோகம் தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் வந்து அதிக பலன்கள் கிடைக்க வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. உத்தியோகத்தை உத்தியோகம் தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடச் சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் சம்பள உயர்வு கிடைக்கலாம், ஊதிய உயர்வு கிடைக்கலாம், பணியிட மாற்றம் கிடைக்கலாம், நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு விரும்பிய சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, பரிசு பொருட்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து அடுக்கடுக்காக நடைபெற வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கிறதுங்க. கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்திருக்கலாம், இல்லை நெடுநாளைய நோய்கள் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுத்திருக்கலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து உங்களை வாட்டி வதைத்திருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் வாட்டி வதைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து நிறைய சிரமங்களை சந்தித்திருப்பீங்க. ஆனால் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா சற்று மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மருத்துவ செலவுகள் வந்து குறைவாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், ஆரோக்கியமான உணவுகள் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உணவு உட்கொள்ளக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க பாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லா வகைகள்லேயுமே வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமைகிறது. அதிலும் வந்து வீடு, மனை, சொத்து, சுகம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டை ப வீடுனுடைய பராமரித்து வேலைகள் செய்வீங்க, புதுப்பிக்கிற வேலைகளை தொடங்குவீங்க. இல்லை உங்களுடைய பழைய வாகனங்களை விற்றுட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. இல்லை வாகனங்களை வந்து பராமரிப்பு வேலைகளை செய்வ செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா அதை பண்ணுவீங்க. இந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்களை வந்து இந்த காலத்தில் செய்வதற்கு கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் அவங்களுக்கு வந்து ஆடை, ஆபரண சேர்க்கை இது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் நிறையா இருக்கும். வீட்டுக்கு தேவையான மின்னணு மின்சாதன பொருட்களை வாங்குவாங்க. அவங்களுக்கு பிடித்தமான இடங்களுக்கு வந்து சுற்றுலா செல்வாங்க.
அவங்களுக்கு என்னெல்லாம் விருப்பமாக இருக்கிறதோ அது அந்த விருப்பங்கள் அனைத்துமே வந்து இந்த காலகட்டத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு வந்து அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கலாம். சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் காலதாமதமாக செய்யும். ஆனால் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. சிறியதளவில் ஒரு காலதாமதமோ சிக்கலோ இல்லைன்னா ஒரு இடையூறுகளோ சிறிதளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கே தவிர பெரிய அளவில் வந்து எந்தவித பாதிப்பும் வந்து அதில் வந்து உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் எல்லா விஷயத்துலையுமே சாதகமான நிலைகள் உருவாக செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமே தவிர அது வந்து நீங்கள் பயம் கொள்ளக்கூடிய அளவுக்கு பெரிய அளவில் வந்து எந்தவித மாற்றத்தையும் வந்து அது உண்டு பண்ணாது அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய அளவில் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அது உடனுக்குடன் சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ இந்த காலகட்டத்தில் தேவை கிடையாதுங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையிலையும் நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் எதிர்த்து பேச வேண்டாம். அவசர அவசரமாக ஒரு முடிவை எடுக்கவும் வேண்டாம். குறிப்பாக இருக்கக்கூடிய வேலையை விட்டு விடாதீங்க. எதாக இருந்தாலும் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வளைந்து நெளிந்து சென்றீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளலாம். பெரியவர்களை விட்டு கொடுப்பது, வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது, பிள்ளைகளிடம் பொறுமையாக பேசுவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சேமிப்பும் சற்று அதிகரிக்கலாம். சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைய பெறுகிறது. குடும்பத்துல முக்கியமான விஷயங்களை பேசி முடிவு எடுங்க. பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான நல்லதை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதற்குரிய சேமிப்பிலையும் இறங்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன டென்ஷன் வந்து தான் போகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் ப்ரெஷரும் அதிகமாகவே இருக்கும். தொழில வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வீட்டில் இருந்து வந்த டென்ஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கலாம். வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்தும் விடுவீங்க. புது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் உயர் பதவியில் இருக்கிறவங்க முன் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழே பணி செய்பவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும் வித்தையை கற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல புதிய முடிவுகளை கொஞ்சம் யோசித்து எடுங்க. ஆழம் தெரியாமல் எந்த விஷயத்திலையுமே காலை வைக்க கூடாது. கொஞ்சம் பிஸியான காலம்தான். இருப்பினும் கொஞ்சம் திட்டமிட்டு நீங்கள் செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் யாருக்குமே நேரம் இருக்காது. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வீட்டில் ஆன்மீக வழிபாடு செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம்.